மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
இயேசு அவன் கையை பிடித்து
இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார்.
அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான்.
உடனே அவன் எழுந்திருந்தான். ஒரு சிறுவன், அவனை பிசாசு பிடித்து அவனை அலக்களித்து தீயிலும் தண்ணீரிலும் தள்ளி அவனை வேதனைப்படுத்தினது. அவங்க அப்பா அந்த பையனை கூட்டிகிட்டு வந்தார். சீஷர்கள் சுகம் கொடுப்பாங்களான்னு பார்த்தா சீஷர்களால் ஒன்றும் செய்ய முடியல. இயேசுகிட்ட வர்றான். இயேசுகிட்ட வந்த உடனே இயேசு உனக்கு விசுவாசம் இருந்தால் எல்லாம் ஆகும்னு சொல்கிறார். அவன் இயேசுவே எனக்கு விசுவாசத்தை தாரும் என்று சொல்லி கேட்குறான். அவனுக்குள்ள விசுவாசம் வந்தது. அந்த மகன் அவனை ஆண்டவர் அந்த பிசாசை அதட்டின போது அவன் கீழே செத்தவனைப் போல விழுந்து கிடந்தான். அவனை கையை பிடித்து தூக்கின போது அவனுக்குள்ளே இருந்த அந்த பிசாசு போயிட்டு. அநேகருடைய வாழ்க்கையில் இந்த பிசாசுகள் மக்களை பிடித்து அவர்களை கொல்லுவதற்கு பார்க்கிறது. பிசாசுகள் உன் குடும்பத்தை அலக்களிக்க பார்க்குது. பிசாசு உன் குடும்பத்தில் பிரிவினை உண்டாக்க பார்க்குது. பிசாசு பல விதத்தில் உங்கள் பிள்ளைகளை தாக்குது. ஆனால் இன்றைக்கு ராத்திரி இயேசு வருகிறார். உனக்கு விசுவாசம் இல்லைன்னா எனக்கு விசுவாசத்தை தாரும் ஆண்டவரே என்று நீ கேட்பாயானால் உனக்குள்ள அந்த விசுவாசத்தை தருவார். உன் பிள்ளைகளை ஆண்டவர் சுகமாக்குவார். உன் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல விடுதலையை இந்த ஆண்டவரால் கொடுக்க முடியும். இந்த ஆண்டவர் நல்லவர். அவர் பெரிய காரியங்களை அவர் செய்வார். அவருடைய நாமம் மகிமைப்பட அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும். ஆண்டவர் அந்த கையை பிடித்து தூக்கி விட்ட உடனே அவன் நல்ல சுகம் அடைந்தான். ஆண்டவர் அற்புதம் செய்தார். லூக்கா 13:13 வாசிப்போம்.
அவள் மேல் தம்முடைய கைகளை வைத்தார்.
அவள் மீது தம் கைகளை வைத்தார்.
உடனே அவள் நிமிர்ந்து
அவள் உடனே நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள்.
தேவனை மகிமைப்படுத்தினாள்.
ஒரு கூனி தேவனுடைய ஆலயத்துக்குள்ளே வந்திருந்தான். வாழ்நாள் முழுசும் தரையை பார்த்து தான் அவள் நாள் நடக்க முடியும், நேராக நிமிர முடியாது கூனி. ஆனால் இயேசு அவளை பார்த்து அவளை அழைத்து, உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாய் என்று அவளை பார்த்து சொல்லி அவள் மேல் கைகளை வைத்த போது அவள் தலை நிமிர்ந்து அவள் சுகத்தோடு கூட வந்து விட்டாள். இன்றைக்கு அந்த இயேசு உன் மேலே கைகளை வைக்க வல்லமை உடையவர். இந்த இயேசு உனக்கு அற்புதம் செய்ய வல்லமை உடையவர். டிவி மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், யூடியூப் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், வீடுகளிலே கூடி ஆங்காங்கே பார்த்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில் முதலாவது உன் பாவம் மன்னிக்கப்படணும். இயேசுவே, குஷ்டரோகம் போன்று இருக்கிற என் பாவங்கள் என்னை அழுத்தி பரவி என் குடும்பத்தையே அழித்து கொண்டிருக்கிற பாவங்கள் என் வீட்டை விட்டு போகணும், என் வாழ்க்கையை விட்டு போகணும். எனக்கு என் ஆவியை உயிர்ப்பியும், எனக்கு சமாதான நிம்மதி வேணும், அந்த ரட்சிப்பை எனக்கு தாரும். ரெண்டாவது, இயேசுவே, என் வியாதிகளை சுகமாக்கும், பிசாசுகள் புறப்பட்டு போகட்டும், என்னை உயிர்ப்பியும் ஆண்டவரே, எனக்கு அற்புதங்களை செய்யும், செவ்வையாய் செய்யும் ஆண்டவரே. பல வியாதிகள் எனக்கு இருக்குது, ஒரு வியாதி மாத்திரம் இல்லை, அத்தனை வியாதிகளையும் செவ்வையாய் சுகமாக்க பெருமூச்சு விடுகிற ஆண்டவர் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம்.